மதுராந்தகம், சித்தல்வாடி, சித்தாமூர் அப்படிங்கிற இந்த கிராமம் இங்கே தான் வந்திருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கேன்னா டாக்டர் பெருமாள் அவரை பார்க்க வந்திருக்கிறேன். அவர் யார் அப்படின்னா எங்களுக்கு எல்லாம் ஆசான், எனக்கு ஆசிரியர். எனவே முதல்ல அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்குவோம். டாக்டர் பெருமாள் அவர்கள் வந்து எனக்கு மட்டும் ஆசிரியர் இல்லைங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் படிச்சு இன்னைக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கிற நிறைய பேருக்கு அவர் தான் ஆசான். அவர் வந்து ரிட்டையர் ஆன பிறகு இப்ப இருபது ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக இங்க கல்வி பணி, ஆன்மீக பணி ரெண்டு செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரை பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப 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 ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கு. அவர் எங்களுக்கு நாங்க கல்லூரியில் சேரும் போதே அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு ஒரு பாடம். எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா விவசாயிகளுக்கு அறிவியல் வேளாண்மையை சரியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம், மனித உறவுகளை பற்றிய பாடம். Extension is education and its purpose is to bring in desirable changes in the behavior complex of an individual. Sir சொல்லிக் கொடுத்தது. அதாவது கல்வி என்றால் என்ன அப்படின்னா ஒரு மனிதனுடைய, ஒரு மாணவனுடைய அறிவு, சிந்தனை, செயல்திறன், செயல் செய்யக்கூடிய ஆர்வம், வில்லிங் டு ஒர்க், இதுல விரும்பத்தக்க மாற்றங்கள் ஏற்படுத்துவதுதான் கல்வி. அப்படி விரும்பத்தக்க மாற்றம் ஏற்படவில்லை என்று சொன்னால் ஒரு கல்லூரியில படிச்சு பிரயோஜனமும் இல்லை. கர்ம வீரர் காமராஜர் போன்றவங்க கல்லூரியில சேராமலேயே பெரிய ஞானிகளாக இருந்திருக்கிறாங்க. அவர் கர்ம வீரர் மட்டுமில்ல, அவர் வந்து படிக்காத மேதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவே தான் கல்வி என்றால் என்ன என்று நாங்க இருபது வயசு ஆகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சார் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அந்த சாரை இன்னைக்கு சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு திருப்பி நான் மீண்டும் Chennai க்கு தான் போறேன். சாரை சந்திக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். குழந்தைகளை, மாணவர்களை, மாணவிகளே, நீங்க வந்து சாரை பார்த்த என்ன தின இந்த தினத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய என்னுடைய அனுபவம், உங்க ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுடைய விரல்களை இறுக்கி பிடிச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிங்க. அவங்க உங்களை நல்ல வழியில உங்களை அழைத்து கொண்டு போவார்கள். நீங்க உயர்ந்த இடத்துக்கு வருவீங்க. உங்களை உயர்வான இடத்துல பாக்குறதுக்கு பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க, அதே மாதிரி நாங்களும் ஆசைப்படுறோம்.